நண்டுல வந்துட்டு பிரியாணி தான் வந்து செய்ய போறோம். சோறு வந்து சாப்பிடுவோம்.
நான் சாப்பிட மாட்டேன் தானே.
நீங்க நண்டை வச்சுட்டு பிரியாணி சாப்பிடுவோம்.
வாசத்தை இருக்கா பேரணி அம்மா.
ஐயோ, நண்டு பிரியாணி நெஞ்சு
பிரியாணி
வாசமே வந்து வேற லெவல்ல இருக்கு. நண்டு.
நல்லா தானே.
அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
நான் அம்மம்மா
நம்பிக்கையா
ஓகே, இன்றைய தினம் வந்து நாங்கள் எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, பழமை போல வந்துட்டு எங்க விட்டு பிராந்தியில நிற்க வேணுமா.
வெளியால அவ்வளவு இல்லை.
வெளியில பார்க்கலையா?
வெளியில வந்துட்டு சரியான நமக்கு வந்து வெயில் ஆகி மாசி மாசம் வந்து முடியுது தானே. வந்து பங்குனி
பரவாயில்ல, எல்லாம் படிக்கிறது நான் ஒன்று கட்டினா அது படிக்கல, அதை கட்டி நான் அறிஞ்சு விட்டேன்.
கதை
அந்த தற்பாலை கட்டினாலும் இருக்கு. நான் இங்கே பாரு முடியல போச்சு.
இல்ல விளறி போச்சு என்ன. சரி, அப்ப நாங்க வந்துட்டு கணக்கு காய்ச்சி கொண்டு நிக்கிறோம். இப்ப வந்துட்டு அம்மா பார்த்துட்டு நிறைய நாளை பிறகு அவங்க வந்துட்டு வந்து நிக்கிறா. அப்ப அம்மா வந்து ஹாஸ்பிட்டல்னு சொல்லி வந்துட்டு போனோம். என்ன சொன்னது அம்மா ஹாஸ்பிட்டல்ல?
அது தாங்கள் நான் சொன்னாலும் இப்படி இப்படி வருத்தம் இருக்காண்டு இந்த விரைக்கிறது நாக்கு கொன்ன வருத்துறது அது சொல்ல.
எப்படி எப்படி வருத்தம்? ஆ
அப்போ அவள் யோசிச்சு கொடுத்தேன்னா யாரோட வந்தேன்?
ஆ
நான் சொன்னேன் மருமகள் போட்டு வந்த நீங்கள் தான் கேட்டாள்.
வந்த நீ கேட்டவா, வந்த நீங்கள் கேட்டவா? ஆ சரியா.
அப்போ நான் சொன்னேன் சைக்கிள் கடைக்குள்ளே போட்டான்.
ம்
அப்போ நான் யாழ்ப்பாணம் கொண்டு வந்தால் நீங்கள் போகிறோம்.
ஏண்ணா?
யாழ்ப்பாணம் என்ற உடனே நான் பயந்து போனேன்.
ஆ
நான் பேசாம இருந்துட்டேன்.
ஆ
அப்போ இருக்க இந்த குடிசையை கொண்டே போடுங்கோ.
ம்
அப்படி உங்களுக்கு எதுவும் அப்படி எதுவும் வித்தியாசமா அப்படி எதுவும் செய்தால் உடனே இங்கே வாங்க.
வாங்க சொன்னேன். சரி, அப்போ வந்துட்டு அம்மம்மாக்குமே வந்துட்டு இந்த கொண்டு வாயில அந்த கொஞ்சம் கொண்டு தட்டுறவள வந்துட்டு கொஞ்சம் வந்து பயப்பட்டவங்க போல இருக்கு என்ன.
இது என்ன வித்தியாசம்?
விரைப்பு அந்த விரைச்சல்
பயப்பட்டபடியா கொஞ்சம் பயப்படுவாங்க. அம்மாக்குமே வந்துட்டு மீசை சுற்றி வந்துட்டு வேர்த்து கொண்டிருக்கு. என்னதுக்காண்டி அம்மா?
வெயில்.
வித்தியாசம்.
வெயிலுக்காண்டி. உண்மைக்கு வந்து நாங்கள் இல்லை கதைக்கிறாங்க காரணம் வந்து நிறைய நாளை அப்புறம் வந்துட்டு அம்மம்மா வந்துட்டு வந்து நிற்க, அதாவது வந்துட்டு ஒரு 3-4 நாள் வரும் போல இருக்கு என்ன. நாங்கள் அம்மம்மா எல்லாம் இப்போ பக்கத்துல நிற்கிற மாதிரி எல்லாம் கனவு கண்டு கொண்டு நாங்கள் தெரியுமோ?
ம்
நான் அதான் நான் நின்றிருப்பேன். கோழிக்கு என்ன மாதிரி என்றுதான் மக்களால் இருப்பேன்.
அம்மா இங்க கோழி குஞ்சு தண்ணி எல்லாம் வச்சு சாப்பாடு எல்லாம் வைக்க இங்க வேற காவம் தட்டி பத்தி போடுறதுக்கு தண்ணி வைக்க வந்து கத்துறது தண்டை கோழிக்கு தண்ணி எல்லாம் ஒன்றும் வைக்க இல்லையா என்ன? சரி, அப்போ அப்படியே தம்பி கேட்டவனோண்ட பிடிச்சி காய்ச்சிருவோம் அம்மா வர்றேன்.
காய்ச்சல் மட்டும் பார்த்தனா நேரம் அது
கொண்டிருப்பேன் எல்லாம் இல்லை.
ஓகே, அப்ப நாங்க வந்து கதைக்கிறாங்க காரணம் வந்து இன்றைய தினம் அம்மம்மா அன்னைக்கு கேட்கல. அப்ப அம்மா என்ன சொன்ன வேண்டாம், அப்படி நண்டு கொஞ்சம் முன்னைக்கு மலிவா இருக்குடா, அப்ப நாங்கள் வந்து ஒரு நண்டுல வந்து பிரியாணி செய்வோம் வந்துட்டு அம்மா கேட்டுருவோம்.
மரியாதை கண்ணில் இல்லை மரக்கறி வாங்க போய் நீ தான் கண்டுட்டு
அது
பனிக்கு கறி கொஞ்சம் மலிவு தான்.
ஒரு சின்ன சின்ன நண்டு என்னம்மா அந்த பிரியாணி கேட்ட மாதிரி வந்து சின்ன சின்ன நண்டு வந்துட்டு ஒரு அண்ணா வந்து இது வச்சு வித்த ஒரு 15-20 நண்டு கிட்ட வரும் போட சின்ன சின்ன நண்டு.
நேரம் சொல்லி
அது வந்து 100 ரூபான்னு சொன்னேன். சரியோ, 100 ரூபான்னா 50 ரூபா கையில் வச்சு தம்பி அந்த 50 ரூபா தாடா 150 ரூபா கொடுத்து விட்டாங்க.
150.
ம்
சரி வந்து 150 ரூபாய்க்கு வந்துட்டு நண்டு வாங்கினாங்க. உண்மைக்கு வந்துட்டு அது நிறைய நண்டு எங்களுக்கு வந்துட்டு இன்றைக்கு வந்து ஒரு அதிர்ஷ்டம் அடைஞ்ச மாதிரி என்ன அதை வந்து இந்த பனி நேரம் வந்துட்டு மலிவா நண்டும்.
காணும்
சரி, அப்ப நாங்கள் வந்துட்டு இப்ப நண்டுல வந்துட்டு பிரியாணி தான் வந்துட்டு செய்ய போறோம். உண்மைக்கு வந்துட்டு அம்மா தான் செய்ய போறான் அப்படியே வந்துட்டு இது வந்து கதைக்கல.
கன நாளைக்கு
அதான் நான் வந்துட்டு அம்மா ஒன்று கதைக்க ஆரம்பிக்கிறேன், தான் செய்யறபடியா வந்து ஒன்று கதைக்க கூடாது. என்னம்மா
நான் சமைச்சு வச்சுட்டேன். சரி,
ஓ சமைச்சு வச்சுட்டு இப்போ பிரியாணி செய்ய போறீங்க எங்களுக்காண்டி என்ன? இப்போ நிறைய நாள் ஆச்சு தானே வெள்ளை அரிசி சோறு ஒன்று சாப்பிட்டு.
நான் சாப்பிட மாட்டேன் தானே.
ஓ
யாரும் சாப்பிடுவேன்
அப்பதான்
நீங்க நண்டை வச்சுட்டு பிரியாணி சாப்பிடுங்க. சரிங்க.
அது விருப்பம் இல்லை.
சரி, உண்மைக்கு வந்துட்டு அதை தான் வந்து செய்ய போறோம். உண்மைக்கு வந்துட்டு இப்போ நானும் அம்மா வந்துட்டு பார்த்து நிற்க போறோம். அம்மா வந்துட்டு பிரியாணி வந்துட்டு எப்படி செய்யறதுலாம் பார்க்க போறோம். தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. வீடியோக்கு போறதுக்கு முன்னே சேனல்காரன் ஃபர்ஸ்ட் டைம் போறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பண்ண போனுச்சுன்னா நாங்கள் போற வீடியோ உங்களுக்கு வரும். இப்போ நாங்கள் எப்படி சேர்ந்து பார்ப்போம் அம்மா. ஓகே, போங்க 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 அம்பி வாங்க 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 பின்னால வா ஆமாம்மா வா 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 வா.
ம்.
சரி, பார்த்தா தெரியும் அந்த கிச்சனுக்கு வந்து வந்தாச்சு.
ஆமா ஆமா.
அப்ப அன்னைக்குமே வந்துட்டு ஒரு அக்கா கிட்ட வந்து அந்த பிளாட் தம்பிங்க அந்த பிளாட் வந்துட்டு என்னன்னு கேட்டால் உங்களுக்கு வந்துட்டு இந்த இந்தியாவில் பார்த்தா தெரியும். இதுல நம்ம வந்துட்டு அந்த பிளாட் வந்து வைக்க போறோம். அப்படி நீளத்துக்கு வந்து நான் வீடியோ செய்யறது தானே, அதால வந்து இப்படி நீளமா வந்து இந்த போக்குடு வந்து செய்ய போறோம். அந்த போக்குடுமை வந்து உடைஞ்சிட்டுது, அதால வந்துட்டு புதுசா செய்ய போறோமே நம்ம.
ஓ,
அதை தான் வந்துட்டு நீங்களுமே பிறகு பார்ப்பீங்க. இப்போ நாங்கள் என்னென்ன தேவையான பொருட்கள் எடுத்து வச்சிருக்க முடியாது நான் வந்துட்டு காட்டுறேன் உங்களுக்கு. என்ன சரி அம்மா, சொல்லுங்கம்மா என்னென்ன எடுத்து வச்சிருக்கேன்னு சொல்லுங்கம்மா.
நண்டு,
இங்கே பாருங்க, இதுதான் வந்துட்டு நாங்கள் வாங்கின நண்டு நம்ம.
ஒரு தக்காளி பழம் ரெண்டு, கொஞ்சம் பெரிய வெங்காயம், சின்ன
ம் ம்
விட்டாடா
வெங்காயம், இஞ்சி உள்ளி,
ம் ம்
கையெல்லாம்
கருவேப்பமில்லை, மற்ற இதுக்கெல்லாம் இந்த மசாலா தூள், மிளகுத்தூள், மஞ்சள் தூள், இதுவும் அந்த இதுக்கு போடுற ஒரு பிரியாணிக்கு போடுற பேக்கெட்டில் வந்து அந்த தூள், மற்றது இதில் ஏலக்காய், கிராம்பு.
ம் ஆ ம் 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 கிராம்பு இலக்க. இது வந்துட்டு அரிசி தேசிக்க தேசிக்க என்ன தெரியும்
பேசிக்க
அரிசி வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்மதி அரிசியில் செய்யல.
அப்போ
இது குஞ்சரி
அது விலை, அது விலை முதலஞ்சியம் இல்லை.
விலையே இங்கே வந்துட்டு டவுனுக்காக வந்து போகணும். நாங்கள் வீட்டை இருக்கிற வச்சு
டவுனுக்கு தான் போனோம். நாங்கள் திடீரென சாப்பாட்டுக்கு சும்மா செய்வோம் வந்துட்டு இருக்கிறத வச்சு
இதெல்லாம் செய்வாங்க.
இது பொன்னி சம்பா.
செய்வோம்.
பொன்னி பொன்னி சம்பா இல்லை, இது
ஆ அப்போ
கீரி சம்பா.
கீரி சம்பா.
ம் ஆ கீரி மாதிரி தான் இருக்குது.
என்ன ஒரு சம்பா.
சின்ன சின்ன அரிசி.
சரி, பட்டு செய்வோம்.
இப்போ என்ன செய்ய போறீங்க ஃபர்ஸ்ட்டு? போங்க.
அடுப்பு செஞ்ச பாரு கடிச்ச
அம்மா வந்து இன்றைக்கு தான் வந்துட்டு பாவா சட்டை போட்டிருக்கீங்க போட வீடியோ தொடங்கினாங்க. அது அம்மா சொன்னா, போட நம்ம வடிவிட்டாங்க கிடக்குன்னு.
செஞ்சு பாபா என்னோட செஞ்சீங்க
வடி வேண்டாம். இந்த ஜட்டி எங்க எங்க பாசல்ல வந்து
எங்கால பிரேம் மாமா. ம்
சிறுவா சுடாதோ.
ஏன் புது சட்னி வந்துட்டு வச்சுக்கிறாங்க பிரியாணி செய்கிறாங்க.
இன்னைக்கு பிரியாணி செய்வோம்ன்ட்டு இது அதுக்கு மூட
இது கண்ணாடி
உடையாது உனக்கு கண்ணாடியால் மூடு.
அதானே பாப்போம்.
இல்லை.
இப்போ உடையாத நேமம்மா ஹீட்டாக.
இரண்டானே இல்லை.
இப்போ ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும்?
இதான் இப்பதான் பஸ் டைம் செய்யணும். பஸ் எண்ணெய் அம்மன் போட்டுக்கிறேன்.
ஆமாம்மா, உங்களுக்கு இந்த இதுக்குள்ள தலைமுடி கொட்டு போகிற மாதிரி இருக்கிற உண்மையே.
அது கொட்டு படுது, என்ன செய்யறா கொட்டு முயல் எண்ணெயிலோ இந்த மயில் எண்ணெய் வாங்கிட்டு வா.
முயல் என்ன பண்ணிட்டு மயில் என்ன மூளை வச்சானே நல்லா முடி வளர்ந்துருமாண்ணே.
அம்மா அதான்
கீழே கூடாது, கீழே கூடாது சட்டி.
அதான் அப்பதான்
அதான் தூரம் தானே எப்படி?
அதுதான்.
பாருங்க, அப்படி நாங்கள் மூளை இருந்தோம். இங்கே இப்போ வந்துட்டு கழுவினீங்க சட்டி, அதால வந்து கொஞ்சம் குமிழி வருது நம்ம ஒட்டகம்.
ம்
நானுமே வந்துட்டு யாழ்ப்பாணம் வந்துட்டு போக போகிறேன். அதால நான் வந்துட்டு கொஞ்சம் தெரியாத வெள்ளோடு போட்டு நிற்கிறேன்னு கொஞ்சம் ஊற்றி போகிறேன். நான் வந்துட்டு செய்யலாங்கன்றதுனா இப்போ அம்மா சொல்லுவாங்க, வெளியில போடுறாப்பா இந்த செய்யாதேன்னு சொன்னீங்க.
ம்
இல்லாட்டா செய்துட்டு
ம் அம்மா அங்கே நின்று நல்லா இருக்கும், இங்கே நின்று நல்லா இருக்கும்.
அங்க இருக்கிறதான் நல்லா இருக்கும்.
பார்த்தீங்க,
அப்ப நீங்க என்ன வந்து நானும்
அப்ப என்ன சொன்னாங்க?
எனக்கும் நாங்கள் அன்னைக்கு
கூப்பிடவே போய்
ஒருத்தரும் சொல்லல, நீங்களா தான் பண்ணீங்க, எனக்கு தெரியாது.
என்ன
அம்மாவும் சொல்லவும் இல்லை.
முதல்ல ஏலக்காய் பட்டை அந்த என்னடா அதுக்கு பேர்
ஆ ஆ எனக்கு கிராம்பு
அதுல எல்லாம்
கருவாப்பட்டை
இதெல்லாம் வந்து பரண்டடுப்புல வைக்கிற ஊர் எனக்கு தான்.
எந்த அடுப்புல வச்சாரு மூச்சா.
இங்கே தக்காளி பழம் எல்லாமே வந்து நம்ம போட போகிறோம்.
முதல்ல சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம்,
உள்ளி முழுசாய போட்டுக்கூடாது. முழுசா போடுவோம்.
சின்ன வெங்காயம்
மஞ்சு வேணும்.
என்ன போக முடியும்? போடு.
அப்படி போடுறது இல்லை. இதுக்கு முதல்ல
அம்மா இங்கே வாது கதைங்க வந்தேனே அம்மா.
இதெல்லாம் சின்ன வெங்காயம் எல்லாம் வதங்கி, இதுவும் கொஞ்சம் வதங்கி,
ம் இங்கே பம்பா வெங்காயம் போட்டு சின்ன வெங்காயம் போட்டிருக்கீங்களே.
மற்றது உள்ளி மிஞ்சி
உள்ளி
ம்
உள்ளி இஞ்சி, உள்ளி இஞ்சி.
எனக்கு வந்து அந்த பெருஞ்சீரகங்களை இதுக்கு போட வேண்டாம்.
ம் ம்
ஏன்
ஏங்க போடுறது?
பிடியாது. பெருஞ்சீரகம் போட்டாலும் ஆள் உடம்பா வந்துருமா?
இல்லை, கொஞ்சம் உங்கள்தான் வாசம்.
இன்றைய மட்டும்தானே மேல் விட்டுடலாம்.
ம்
நடுவில் கூடாது, போடணும்.
ஆமாம்மா.
எங்க சொல்லுவோம்?
கருவேப்பம்
தக்காளி பழத்தை போடு, தக்காளி பழத்தை,
அங்கே போட தலைமுறை.
தக்காளி பழம், தக்காளி பழம்.
இங்கே பாருங்க, தக்காளி பழத்தை என்ன போடுறாம்மான்னு.
சரி, என்னம்மா?
ம்,
ஓகே, இது வந்துட்டு நல்ல வடிவா
உப்பும்
ஆ
போட்டுட்டு மூடி விடுவோம். கொஞ்சம் வதங்கி வரட்டும்.
ஓ நல்ல வடிவா வதங்கட்டும்.
ம்.
உப்பை போடுங்கம்மா.
ஆ, உப்பு போட்டு
என்ன மேம்?
போடுவோம் நம்ம
அண்ணே ஆமாம்மா, இங்கே இதில் அண்ணன் தலைமுடிய இல்லாத மாதிரி கிடக்கு.
அது அப்படித்தான்.
எண்ணெய் வச்சு நீங்கள் போட பார்த்தீங்க, கண்டுபிடிச்சிட்டு.
ஓ
இதெல்லாம் வதங்கி சேர்ந்து வரட்டும்.
ம் ஓகே, இதெல்லாம் நல்லபடியாக வதங்கி கொண்டு வரட்டும்.
என்ன
மூடி விடுங்கம்மா.
அந்த ஜிஞ்செல்லாம் போட்டுட்டு தனவையும் போட்டு மூடுவோம்.
என்னது?
சரி, ஓகே, நல்லபடியாக வதங்கட்டுமா. நண்டு போட போறீங்களே, போடுங்க.
ம்.
போடுவோம் நண்டு. அம்மா சோறே மீத்து வச்சு அவிக்க போறோம்.
வாவ்.
நண்டு போட்ட கையில வாசம் வந்துட்டேன்.
நண்டும் போட்டாச்சே. தம்பி, என்ன பிரியாணி சரி சரி செஞ்சாம்மா.
தெரியும் தெரியும்.
எப்படி இது அந்த இதுகளெல்லாம் எடுத்து வச்சு காட்டுங்க.
மஞ்சள் மற்ற வந்துட்டு பெருஞ்சீரகம்.
பெருஞ்சீரகம், சின்ன சீரகம் அடிச்சது, மற்றது மஞ்சள் தூள், என்ன இது
ம் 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 அந்த பிரியாணி தூள்
இது மிளகு தூள்.
அப்புறம் எல்லாத்தையும் கவுண்டு ஓட்டு.
எல்லாத்தையும் கொட்டு கவுட்டு கொட்டுங்க.
அது பிறகு கடைசியாக போடுவோம்.
ஆ சரி.
இது கலவாயில விட்டுட்டு தண்ணியை விட்டு மூடி விடுவோம்.
ஆ ஆமாம்.
அரிசியை போட்டுட்டு கொதிச்சு கொண்டு வரட்டும்.
ஆ ஆமாம், இங்கே பார்த்து கதைங்க, என்னமே செஞ்சால் அப்படி இருக்குமான்னு சொல்லுங்க. நீங்கள் முதல் முதல் செஞ்சு பார்த்து நீங்கள என்னம்மா? முதல் முதல் செஞ்சு பார்த்து நீங்கள்
சிறுவர் எடுத்து வா.
என்ன அம்மா
சிறுவர் எடுத்து ஓ வாரம் போடுவோம். அம்மா போய் சாப்பிடணும்.
பாப்போம், பார்த்துட்டு ஆமா,
எட்டி பாருங்க மாமா.
வாசத்தை
சாப்பிடுவோம் போலாம் கிடக்கு.
சாப்பிடணும். எல்லாம் கணக்க சீர் போட்டு ஒன்றும் செய்யாதனே,
ஒரு நாளைக்கு இதை சாப்பிடு.
ஆ, அப்ப நான் சாப்பிடுறேன்.
ஒன்றும் செய்யாது. நானும் இல்லை
சரி என்ன
இது நாளை கால்
சாப்பிடணும். ஒரு நிமிஷம் பாருங்க.
சரியே, என்ன செய்ய போறீங்க?
ம், இதால தண்ணியை விடுவோம்.
தண்ணி கொஞ்சம் என்ன?
அரிசி அரிசி அரிசி
ம்,
தண்ணி விட தான் சத்தம் கேட்காது என்ன?
இது என்ன சூப்புல அடிக்கிறது?
ஆ
சூப்பு.
ஓமண்ணா சூப் மாதிரி தான் கிடக்கு சொன்ன மாதிரி.
ம், அவிஞ்சு கொண்டு வரட்டும்.
அரிசிக்கு
என்ன அவங்க ரெண்டும் பார்ப்போம்.
ம், ஓ, என்ன மிளகாய் தூள் போட்டால் தானே கொஞ்சம் உரைப்பு சுவையாக இருக்கும்.
தூள் போட போறீங்களே, போடுங்கம்மா. ஆ ஆ கொஞ்சம் சுவையாக இருக்குமே என்ன? இங்கே பாருங்க, இப்போ வந்துட்டு மிளகாய் தூளுமே வந்துட்டு அம்மா கொஞ்சம் போடுறா.
ம், இன்றைக்கு என்ன கிழமைன்னு தெரியும். இந்த தூளையும் போடுவோம்.
இன்றைக்கு வியாழக்கிழமை.
போட்டுட்டு நாங்கள் அரிசியை போட்டு மூடி விடுவோம். என்ன அரிசியை போட்டுட்டு இது கலவாதான் தண்ணி விட்டேன்.
ம் ம்
ரெண்டு ஜோக்கு தண்ணி வத்தி வர அந்த அரிசி கொஞ்சம் நின்று அவியும்.
ஆ
அப்போ போட்டு மூடி விடுவோம். என்ன பாப்பா
சரி, ஓகே. நல்ல வடிவாக வந்துட்டு இப்போ கொதிச்சு ஒன்று இருக்கணும் என்னம்மா?
வாசமும்
நல்ல வாசமாக இருக்கு. எப்படி இதேமாதிரி செஞ்சு பார்த்தா எப்படி இருக்குமான்னு சொல்லுங்க.
மணியா நான் இதோட மூணு தரேன்.
சரி.
ரெண்டு தரம் வீட்டை சேர்த்து சாப்பிட்டேன்.
ஆ
நண்டு தண்டினபடியா இல்லாட்டா பிரியாண்டா நம்ம அம்மா இருக்க வாசத்தை பார்க்கணும்.
ஆமாம், தொட்டு நாக்கி வாயில வச்சு பாருங்க, வச்சு பாருங்க. இங்கே அம்மம்மா அம்மம்மா அப்பா என்ன செய்கிறாங்க?
அரிசி போட.
அரிசி போடையில் என்ன அம்மா என்ன செய்கிறீங்க?
உப்பு போட்டது தானே.
ஆ.
இதையும் போட்டுட்டு
வாசம்.
ஆ.
இப்படிதான் அந்த உருளை.
இன்னும் ஒரு கட்சி தான் நான்.
இப்போ என்ன அரிசி நல்லபடியா அவியணும்.
அவியட்டு மூடி விடுவோம்.
என்னண்டு?
தெரியும்.
இங்கே பாருங்க, வேறு லெவலில் இருக்கு. என்ன வேறு லெவலில் கிடக்கு பார்க்கவே. கிண்டி காட்டுங்க அம்மா.
அதை நீ அவங்க மூடி போட்டுறாக்கா.
ஓ, நல்லபடியாக அரிசி எல்லாம் போய் வந்துடுவேன்.
வேற நான் காட்டுறேன்.
ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டு அரிசி எல்லாம் நல்லபடியாக ஏதாவது நாங்கள் பார்ப்போமே நம்ம. அம்மா, இப்போ வந்துட்டு அவிஞ்சிட்டோன்னு பார்ப்போமே நம்ம. திறாங்க பார்ப்போம்.
நாங்கள் அந்த மஞ்சள் போட்டு தனியாக செய்தோம்.
ம்.
அப்போ எப்படி இப்போ நல்லா இருக்கேன்னு சொன்னா நாங்கள் தான்
கோழி புக்கு மாதிரி கிடக்குல்ல.
கோழி அப்போ கொஞ்சம் அங்கே மல்லியில போடுவீங்க, நாங்கள் கருவேப்பமில்ல போடுவோம்.
வாசத்தை பார்த்தீங்களே. கருவேப்பிலை இல்லை.
அப்பதான் வாசனை இருக்கு மேல. முதல் வதக்கேக்க போட்டு நானല്ലോ.
ஆமாம்.
அப்ப இப்ப போட்டுட்டு சாது கிளறி போட்டு விட்டால் நல்லா இருக்கும்.
ம்.
கொஞ்சம் அப்படியே இந்த பருவத்திலே கணக்கா இருக்கும் நான் விட்ட தண்ணி.
ம்.
அப்ப கொஞ்சம் இன்னும் போக கிடக்குது.
இங்க பாருங்க.
அது வராண்ட மாதிரி வரும். இங்க பெரிய
என்னோட வேர்டு வேணா அப்படியே
அம்மா வாசத்தை இருக்கா பாருங்க அம்மா.
ஐயோ.
முடியாது.
அப்படி இங்கால பார்த்தா தெரியும். இங்கே பாருங்க, இதில் வந்துட்டு அம்மா கைக்கரிக்க பம்பா வெங்காயம் எல்லாம் வெட்டி கோப்பில் வச்சு கிடக்கு. என்ன நாங்கள் இப்போ வந்துட்டு ஓகே ரக்கிட்டீங்க போல என்ன. இங்கே பாருங்க, அந்த வாசத்தில் அம்மம்மா வந்துட்டு அஞ்சு பிரியாணி இப்போ.
அதான் சாப்பிட்டேன்னா.
வைங்கம்மா.
தண்ணி.
அது நிற்கிறது.
அது தண்ணி இருந்தா தான் சுவையா இருக்கும்.
வாவ்.
அது நீங்க பெரிய கபடியில் நேரம் போகுது நேரம் போகுதுன்ட்டு.
அப்பதான் நம்ம சுட சுட டக்கினோம்.
ம்.
இது நாங்களும்
ஆக விட சோறு நல்ல இதாக.
அம்மம்மா வா.
நண்டை போடுவோம் என்ன?
ஆ, போடுங்க.
இது எனக்கு நண்டண்டா பிடிக்குமா?
ஆ, போடுங்க.
எனக்கு பிடிக்காது.
கணக்கு போடுங்க, காணும் காணும்.
அம்மா சாப்பிடணும்.
இங்கே பாருங்க, நண்டு பிரியாணி இஞ்சி.
பிரியாணி கொண்டு வரணும். நேரம் செல்ல பார்க்க பாருங்க இதை.
வேற லெவலில் இருக்கு.
நண்டு வருது.
அவனை போடுங்க. உங்க அம்மம்மா.
ம், சரி.
சரி, ஓகே, நாங்கள் இப்போ வந்துட்டு எப்படி வந்து சாப்பிட்டு பார்ப்போம். இங்கே பாருங்க, உண்மைக்கு வந்துட்டு பிரியாணி எல்லாம் வந்து செஞ்சாச்சு. வாசமே வந்து வேற லெவலில் இருக்கு. என்னம்மா வாசம்? இங்கே வாங்க, நண்டை பாருங்க இங்கே.
கட்டிட்டு.
இங்கே ஆ கடிக்கலாம் வைக்கும்.
இது உரைக்காது.
உரைக்கையில சுடு.
சுடுங்க.
அப்படி
ம் கக்கரிக்காய் அத்தை விட்டு மரத்தில் காய்ச்சது கக்கரிக்காய்.
ம்.
நீ கிடங்கு சாப்பிட்டாங்க அம்மா.
எங்கடா இந்த சொட்டு?
காணும்.
ஏற்கனவே நெத்தலி குழம்பு.
அம்மா இந்த பிரியாணியோடய மச்சம் சாப்பிட மாட்டா. ஆ சுடு.
ரெண்டரைக்கே ஆயிட்டமான்.
அப்படி கடியா போட்டாண்டு.
என்னன்னு தெரியாது தானே காய்ச்சினாரு.
அம்மா பார்க்க வைக்கிறான்.
ம்.
வேறு லெவலில் இருக்கேன்.
நீ எல்லாத்தையும் சாப்பிடு.
ஆ ம்
ம்.
ம் நண்டை அடுத்து. ம்.
மாமா நீ சொல்ல தண்ணி பா நிற்குதா?
செம்மையா இருக்கா? இங்க நண்டை அதாவது
அம்மா நண்டு கடி.
இந்த சின்ன வெங்காயம்லாம் முழுசா போட்டு அப்படின்னு சொல்லுமா.
ம்.
உண்மைக்குமே வேறு லெவலில் இருக்குது.
நல்லா இருக்கு.
மணியா இருக்கு.
ம் ம்.
ஆ.
இந்த மத்தியானம் சாப்பிடலாம்.
பூனை பூனை கூட வந்துட்டு பாத்தீங்களா அந்த வாசத்துல? என்னம்மா எப்படி சொல்லுங்க பார்த்தாங்க பார்த்தாங்கம்மா. ம்.
நல்லா தாங்க.
நல்லா இருக்கேன்.
ம். முன்னுக்கு சோறு உண்டு தான்.
ம். ஆ சுட சுட சாப்பிடு. ஆனால் நண்டு வந்துங்க இங்கே நண்டு.
நண்டு நல்ல சாப்பிடு என்ன?
ஆ வேறு லெவல. கண்டிப்பா ஒரு முறைனாலும் அது செஞ்சு வாங்க, வேறு லெவலில் இருக்குமே. முதல்ல வந்து நான் செஞ்சு போட்டு நம்ம பிரியாணியில்
நண்டு.
நண்டு கண்டிப்பா சார் செஞ்சு பார்த்துட்டு எப்படி சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் வந்து வீடியோ முடிப்போம் என்னம்மா?
ம்.
ஆ.
சாப்பிடு.
உரைக்குது. பிறகு சாப்பிடுவோம்.
இதை வச்சாண்டா கொண்டு வந்து கொண்ட.
ஓ சரி, ஓகே. நாங்களுமே வந்து வீடியோ முடிச்சுக்கிறோம். இந்த வீடியோ வந்துட்டு எப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அந்த முகத்தை பார்க்க தெரியும் வேர்த்து கொண்டு இருக்கு. அதாவது வந்து அப்படி வந்து உரைப்பா இருக்குது. இந்த வீடியோ கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அம்மா அப்படி இருக்குது பிரியாணி அப்படிங்களா? நல்லா இருக்கா? ஓகே, இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்ளும். உங்க சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் இருக்குன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதே பெல் பண்ண போச்சுன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்வோம். பாய்.
பாய்.